chinna marumagal அடுத்து என்ன நடக்க போகுது பார்க்கலாம். இங்க தமிழை சேது அது மட்டும் இல்லாமல் அப்பத்தா ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியோ காப்பாத்திட்டாங்க. பிட்டை அடிச்சு ஃப்ளையிங் ஸ்குவாடுகிட்ட தமிழ் மாட்டினது தமிழ் இல்லை அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் வேற ஒரு பையன் தான் அதை பண்ணியிருக்கான் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு தெரிய வந்து இங்கே தமிழ் வந்து விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ் போயிட்டு எக்ஸாம் எழுத போயிடறாங்க. தமிழ் போகும்போது அழுதுகிட்டே போகிறாங்க. நான் எழுத போகிறது ரெண்டாவது எக்ஸாமு, இப்போவே இப்படிலாம் நடந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி தமிழ் ஒரு சைடு பேசிகிட்டே புலம்பிட்டே போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவும் சேது பேசிகிட்டு இருக்காங்க. சேது பாத்தியா சேது, யாரோ ஒருத்தர் பண்ண தப்பால தமிழ் செல்வி இதை மாட்டியிருந்துருப்பா. அந்த புள்ள பாவம்டா, எவ்வளோ கஷ்டப்பட்டு நைட்டில் உட்காந்து படிச்சிருந்தது, அதை போயிட்டு பிட்டு அடிச்சு சொல்லிட்டு இந்த அதிகாரிகள்லாம் வந்து கூட்டின்னு வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பத்தா வந்துட்டு சேதுகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் அப்பத்தா, நல்ல வேளை அப்பா ராஜாங்கத்தோட பேரை சொல்லி எப்படியோ தமிழ் செல்வி நம்ம இதுல இருந்து காப்பாற்றிட்டோம், நல்லதுதான். அந்த புள்ள வந்துட்டு உண்மையாகவே பாவம் தான் அப்பத்தா அப்படிங்கிற மாதிரி சேது சொல்ல உடனே எங்கள் அப்பத்தா வந்துட்டு, சேது என் பேராண்டி நீ ஏன் அப்படிலாம் பேசுற, தமிழ் செல்வி உனக்கு கோவம் போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு கோவம்லாம் ஒன்றும் போகல அப்பத்தா, இருந்தாலும் அந்த புள்ள நைட்டில் கொசு கடியில் வந்துட்டு படிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் நைட்டில் கரண்ட் வேறு ஆஃப் ஆயிடுச்சுல, பவர் கட் ஆனதில் அந்த புள்ள படிக்காமல் போயிடுச்சு. நான் தான் என் ரூமை கூட்டியாந்து அந்த புள்ளைய உட்கார வச்சு எல்லாத்தையும் படிக்க வச்சேன் அப்பத்தா. நைட்டெல்லாம் அந்த புள்ள படிச்சிருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே வியப்பாக இருந்தது அப்பதான் அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழை பெருமை பற்றி இங்கே வந்து சேது பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது அப்பத்தாக்கும் ஒரு சைடு சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, சேது வந்துட்டு தமிழ்ச்செல்வி ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டான் போல. இன்னும் ராஜாங்கம் என் பையன் மட்டும் புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு வந்துருவா, அவன் நல்ல போலதான் அப்படிங்கிற மாதிரி இங்கே அப்பத்தாவும் மனசு நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பத்தா சொல்கிறாங்க, எல்லாம் சரி சேது, அவள் எழுதிட்டு வரட்டும், நம்ம வா நம்ம போயிட்டு காரை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவும் அப்பத்தாவும் கார்கிட்ட போயிடுறாங்க. அப்படியே இந்த பக்கம் வீட்டில் ஈஸ்வரி, தாமரை, சாவித்திரி இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. என்ன இந்த கிழவி எப்பயோ போச்சு, இன்னும் ஆளை காணுமே, ஹாஸ்பிட்டலில் போயிட்டு முதுகுல அந்த கரண்டை வச்சுனதுக்கு இவ்வளோ நேரமா போயிட்டு எப்படியோ ஒரு நாலு மணி நேரம் ஆகுது, ஆனால் இன்னும் இவங்க ஆளை காணுமே, அப்படி எங்கே தான் போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க மூணு பேருக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. அப்போதான் வந்துட்டு தாமரை வந்துட்டு, நான் தான் அப்பயே சொன்னேன்ல இவங்க எங்கேயோ போகிறாங்க, இவங்க ஹாஸ்பிட்டல்லாம் போகல, அப்போதான் காலையிலே வந்துட்டு நல்லா தான் இருந்தாங்க, அப்படி இருந்தும் இவங்க அப்படி எங்கே தான் போகிறாங்கன்னு தெரியல, நம்மளும் வந்துட்டு அப்பத்தா கூட போகிறோம்னு சொன்னால் அப்பத்தா நம்மளை சேர்த்துக்கவே மாட்டுது, அப்பத்தா கூட கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறேன், ஆனால் அப்பத்தா கூட கூட்டிகிட்டு போகவும் மாட்டுது, ஆனால் எங்கே போகிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல, இது ஏதோ தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தாமரை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஈஸ்வரி வந்துட்டு, இது இப்படியே விடக்கூடாது தாமரை, நம்ம இந்த விஷயத்த போயிட்டு ராஜாங்க மாமா கிட்ட சொல்லுவோம், அவர்கிட்ட சொன்னாதான் இதுக்கான தெளிவான விளக்கம் கிடைக்கும், இவங்க தப்பு பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது வீட்டில் மாட்டி விடுவோம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரை இவங்க மூணு பேரும் போயிட்டு ராஜாங்கத்திட்ட சொல்ல போகிறாங்க.
அப்போதான் ராஜாங்கமும் அவங்க சேர்ல உட்காந்துட்டு வேற சன்னாசிகிட்ட பேசிட்டு அப்போதான் போயிட்டு இங்கே ராஜாங்கிட்ட பேசும்போது ராஜாங்கம் கேட்குறாரு, என்ன மூணு பேர் ஒன்றா வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி ராஜாங்கம் கேட்குறாரு. அப்போதான் இவன் மூணு பேரும் நடந்த விஷயம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி காலையில் அப்பதான் கிளம்பி போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு, ஆனால் அவங்க இன்னும் வரல, அவங்க வேற எங்கேயோ போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனாங்க, ஆனால் இப்போ வரைக்கும் வரல அவங்க, என்ன இது தெரியல அப்படிங்கிற மாதிரி இங்கே சாவித்திரி ராஜாங்கம் சொல்லுவோம். உடனே ராஜாங்கம் வந்துட்டு அதுல என்ன சாவித்திரி இருக்கு, டாக்டர் வரத்துக்கு எதனா தாமதமாக இருக்கும், அதனால லேட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே ராஜாங்கம் சொல்லவும் இந்த பக்கம் வந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு தாமரை சொல்கிறாங்க, இல்லை மாமா இவ்வளோ நேரம் ஆகாது, அவங்க வேற எங்கேயோ போயிருக்காங்க, நீங்கள் வேணால் கால் பண்ணி பாருங்க சேதுக்கு அப்படிங்கிற மாதிரி இங்கே தாமரை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே ராஜாங்க வந்துட்டு சன்னாசி சொல்லி, சன்னாசி சேது கால் பண்ணு, என்ன எது கேளு, ஏன் இவ்வளோ தாமதம் கேளு அப்படிங்கிற மாதிரி இங்கே ராஜாங்க கேட்க வைக்கிறாரு. அப்போ தான் இங்கே சன்னாசி வந்துட்டு சேது கால் பண்ணுறாரு. சேது கால் பண்ணும்போது அங் அங்கே சேது வந்துட்டு அப்பத்தார பேசிட்டு இருக்கும்போது கால் வருது. அப்போ தான் அப்பத்தாயிட்ட வந்து சேது சொல்கிறாரு, அப்பத்தா சித்தப்பா வேறு கால் பண்ணுறாரு, என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது அப்பத்தார கேட்கவும், ஏன்டா சொல்கிற, அவன் எதுக்குடா இப்போ கால் பண்ணுறான் சன்னாசி அப்படிங்கிற மாதிரி அப்பத்தா சொல்கிறாங்க. தெரில, நான் இப்போ அட்டன் பண்ணி பேசணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, நீ அட்டன் பண்ணி பேசு, கேட்டால் டாக்டர் வரதுக்கு தாமதம் ஆயிடுச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லு அப்படிங்கிற மாதிரி அப்பத்தா முன்கூட்டியே சொல்லி வச்சுறாங்க இங்கே சேதுக்கிட்ட. அதுக்கேற்ற மாதிரி இங்கே சன்னாசி கால் பண்ணும்போது இங்கே சேதுவும் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. அப்போ தான் வந்துட்டு இங்கே சன்னாசி வந்து கேட்குறாரு, என்ன சேது போன வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா, ஏன் இவ்வளோ தாமதம், எப்பயோ போனீங்க காலையில், இன்னும் வர காணோம் ஆள் அப்படின்னு கேட்கும்போது இங்கே சேது சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லை சித்தப்பா, இங்கே ஹாஸ்பிட்டல் லேட் ஆயிடுச்சு, அதனால தான் வர முடியல அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது சொல்கிறாரு. சரிப்பா என்ன இது பார்த்துன்னு சீக்கிரமாக வாங்க வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி இங்கே சன்னாசி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் சேது வந்துட்டு சரி சித்தப்பா அதை முடிஞ்சிச்சு நான் கிளம்பி வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சேதுவும் சொல்லிட்டு அந்த காலை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் தமிழ்ச்செல்வி வந்துட்டு எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சுட்டு வெளில வராங்க. வெளியே வரும்போது இங்கே கார்கிட்ட வந்துட்டு சேதுவும் அப்பத்தாவும் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே தான் வந்து தமிழ்ச்செல்வி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பத்தா தமிழ்ச்செல்வி பார்த்து கேட்குறாங்க, என்னடி ஒழுங்கா எழுதுனியா, அவங்க எதனா பண்ண வேலைக்கு எதனா எழுதாம விட்டியா அப்படின்னு கேட்கவும், இல்லை அப்பத்தா நான் ஒழுங்காக எழுதிட்டேன், இப்போது நல்லா தான் எழுதினேன், நீங்கள் ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா நான் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் எழுதியிருக்கவே முடியாது, ரொம்ப நன்றி அப்பத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதில் என்னடி இருக்குது, வேற ஒரு பையன் பண்ண தப்புக்கு நீ வந்து மாட்டிக்கிட்ட, இதில் என்ன இருக்குது, விடு, நீ எழுதுனால எக்ஸாமு ஒழுங்கா பரீட்சை ஒழுங்கா எழுதிட்டல அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி இங்கே அப்பத்தா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்ச்செல்வியும் வந்துட்டு நான் நல்லா எழுதிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்கே சேதுவை பார்த்து, ஏங்க ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் மட்டும் ராஜாங்க மாமாவோட பேரை சொல்லி என்னை அதுலேருந்து காப்பாற்றாமல் இருந்தீங்க அப்படின்னா, அந்த கேமரா அவங்க பார்க்காம இருந்தாங்க அப்படின்னா நான் தான் அந்த பிட்டு பேப்பர் வச்சு எழுதினு சொல்லிட்டு என்னை அஞ்சு வருஷம் ஏதான் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது என்னால் இந்த எக்ஸாம் எழுதும் போது நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது, நீங்கள் நல்ல வேலை பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி என் தமிழ் செல்வி இங்கே சேது பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சேது வந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு இப்போ நல்லா எழுதிட்டல, கிளம்பலாமா வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது சொல்லிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இங்கே சேது, தமிழ்ச்செல்வி, அப்பத்தா இவங்க எல்லாருமே இரண்டாவது நாள் பரீட்சை எழுதி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டுக்கு கிளம்பி காரில் போயிட்டு இருக்காங்க. இவங்க போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் ராஜாங்கத்துக்கு வீட்டிலேருந்து ஒரு கால் வருது. அந்த காலில் வந்துட்டு, ஐயா நீங்கள் வந்துட்டு அதிகாரிங்க மீட்டிங் வந்து வரணும், ஒரு மீட்டிங் வந்து அதிகாரிங்க எல்லாருமே சேர்ந்து பண்ணியிருக்காங்க, அதில் நீங்கள் வந்து கலந்துக்கணும், இப்போவே கிளம்பி வாங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி அங்கே ராஜாங்கத்துக்கு ஒரு கால் வருது. அது ராஜாங்கமும் வந்துட்டு, அப்படியாங்க சரிங்க வந்துடுறாங்க அப்படி சொல்லிட்டு அங்கே ராஜாங்கமும் சன்னாசியும் அங்கே அதிகாரிங்க மீட்டிங் வந்துட்டு ஊருக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் காரில் வந்துட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ராஜாங்கம் அந்த மீட்டிங் கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அங்கே மீட்டிங்கை வந்துட்டு கலந்துக்கிறாரு. கலந்துக்கும் போது தான் அங்கேருந்து ஒருத்தர் வந்துட்டு ராஜாங்கம் பார்த்து கேட்குறாரு, ஐயா எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, நாங்கள் தெரியாதனமாக உங்கள் வீட்டு மருமகளை வந்துட்டு காலையில் தெரியாமல் வந்துட்டு பிட்டு அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு அவங்கள பிடிச்சிட்டோம். அவங்கள நாங்கள் பிடிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க உங்கள் மருமக அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையன் சேதுவையும் நான் காலையில் பார்த்தேன், அவரு தான் வந்து கரெக்டான டைமில் வந்துட்டு உங்கள் மருமகளை வந்து காப்பாற்றிட்டாரு. அந்த கேமராவில் நாங்கள் பார்க்காம விட்டுருந்தோம் அப்படின்னா உங்கள் மருமக வந்து இவ்வளோ நேரத்துக்கு அஞ்சு வருஷம் எக்ஸாம் எழுதாமல் போயிருக்க முடியும். ஆனால் வந்துட்டு அங்கே உங்கள் அம்மாவும் வந்து இருந்தாங்க, அவங்களும் சேதுவும் தான் சேர்ந்து அவங்க மருமகளை வந்துட்டு எப்படியும் அங்கே வந்து காப்பாற்றிட்டாங்க. இதுதான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே அங்கேருந்து ஒரு அதிகாரி வந்துட்டு இங்கே ராஜாங்கத்தை கேட்குறாரு. அதுக்கப்புறம் இது கேள்விப்பட்டோடனே இந்த ராஜாங்கத்துக்கு ஒன்றுமே புரியல. என்ன சொல்கிறீங்க, என் மருமக அங்கே பார்த்தீங்களா, சேது என் பையனு பார்த்தீங்களா அப்படி கேட்கும்போது, ஆமாங்க ஐயா, காலையில் அந்த ஸ்கூலில் தான் வந்துட்டு எக்ஸாம் எழுதியிருந்தாங்க, அப்போ தான் வந்துட்டு உங்கள் அம்மா சேது அது மட்டும் இல்லாமல் உங்கள் மருமக வந்தாங்க, எனக்கு உங்களை ஏற்கனவே தெரியும் அப்படிங்கிறதால சேதுவும் வந்துட்டு ஒரு கட்சி மீட்டிங்கை நான் பார்த்துருக்கேன், அதனால சேது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன், இது விஷயமா தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே மீட்டிங்ல இருந்த ஒருத்தர் வந்துட்டு இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட நடந்த எல்லா விஷயம் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே இங்கே சன்னாசிக்கு கோவம் வருது, ராஜாங்கத்துக்கு கோவம் வருது. உடனே இங்கே சன்னாசி வந்துட்டு, அண்ணா என்னண்ணா இது, காலையில் அம்மாவும் சேதுவும் தமிழும் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் தானே போகிறோம்னு சொல்லிட்டு கிளம்பி போனாங்க, இங்கே பார்த்தா வந்துட்டு அவங்க ஏதோ எக்ஸாம் எழுத போகிறாங்க, பரீட்சை எழுத போகிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. எதனா நம்புறது, என்னென்ன பண்ணுறாங்க அம்மா, என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு சைடு சன்னாசி சொல்லிட்டு இருக்காரு. அது ராஜாங்கமும் வந்துட்டு, அதுதான் சன்னாசி எனக்கும் தெரியல, நம்ம வீட்டுக்கு போவோம், வீட்டுக்கு போயிட்டு ஆத்தாட்ட இதை பற்றி கேட்டால் தான் தெரியும் என்ன விஷயம் அப்படிங்கிறது, நம்ம கிளம்பி மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போவோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இங்கே ராஜாங்கமும் அங்கேருந்து கிளம்புறாரு. அந்த பக்கம் வந்துட்டு தமிழ், சேது, அப்பத்தா எல்லாரும் வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ளே வந்த பிறகு இங்கே ஈஸ்வரி கேட்குறாங்க, என்ன அத்தை எல்லாம் முடிஞ்சிச்சு ஹாஸ்பிட்டல் வேலைலாம் அப்படின்னு சொல்லும் போது, அது அப்போ தான் வந்துட்டு ஆ ஆ அதெல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்துருக்கோம், ஒரு சொம்பு தண்ணி மட்டும் மொண்டு வாடி ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ராஜாவும் சன்னாசி கிளம்பி வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க மீட்டிங்லேருந்து. இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர அந்த பக்கம் அப்பத்தா வந்து சேர்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேது வந்துட்டு வீட்டுக்கு மேலே இருக்காரு, தமிழ்ச்செல்வி கார் ஷெட்ல இருக்காங்க. நேராக வந்து ராஜாங்க வந்துட்டு அப்பத்தா பார்த்து கேட்குறாங்க, ஆத்தா காலையில வந்துட்டு எதனா பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தியா, எனக்கு கேள்விப்பட்டேன் நீ ஏதோ பள்ளிக்கூடத்தில் இருந்த அப்படிங்கிற மாதிரி. காலைல என்கிட்ட ஹாஸ்பிட்டல் தானே போகிறேன்னு சொல்லிட்டு போனேன், எங்கே போனேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே ராஜாங்கம் ரொம்பவே பொறுமையாக வந்துட்டு அப்பத்தாட்ட கேட்கவும், உடனே இதை கேட்டவுடனே அப்பத்தாக்கு வந்துட்டு திரு திரு முழிக்கிறாங்க. இவனுக்கு எப்படி தெரியும் நம்ம போனது, கரெக்டாக வந்து கேட்குறானே அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பத்தா ரொம்பவே பதட்டமாயிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தா வந்துட்டு, நான் எங்கடா போக போகிறேன், ஹாஸ்பிட்டல் தான் நாங்கள் போயிட்டு வரோம். நான் சேது தமிழ் நாங்கள் மூணு பேரும் காரில் ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு இப்போ தான் வரோம், கொஞ்ச நேரம் நீ வரதுக்கு முன்னாடி நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்தோம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பத்தா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ராஜாங்க வந்துட்டு சனாசியை பார்த்து கேட்குறாரு, ஏன் சனாசி நம்ம இப்போ ஒரு மீட்டிங் போயிட்டு வந்தோம்ல, அப்போ அங்கே ஒருத்தர் வந்துட்டு அம்மா வந்துட்டு பள்ளிக்கூடத்தில் பார்த்தா சொன்னாங்க, அது மட்டும் இல்லாமல் சேதுயும் தமிழையும் வந்துட்டு பார்த்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல, இதெல்லாம் உண்மை தானே அப்படிங்கிற மாதிரி இங்கே ராஜாங்க சனாசியை பார்த்து கேட்குறாரு. அதுக்கப்புறம் சனாசி வந்துட்டு, ஆமாம்மா உன்னை பள்ளிக்கூடத்தில் பார்த்தாங்களாம், அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி ஏதோ பரீட்சை எழுதி அங்கே மாட்டிக்கிச்சாமே, அதை வந்துட்டு சேது தான் வந்துட்டு தமிழ் செல்வியை காப்பாற்றி விட்டான் அப்படிங்கிற மாதிரி அங்கே மீட்டிங்கில் ஒருத்தர் எங்ககிட்ட எல்லா விஷயம் சொல்லியிருந்தாரு. ஆனால் நாங்கள் அதை நம்பலை, அதுதான் வந்துட்டு கிளம்பி வந்து வாங்கிட்டு கேட்கலாம் வந்திருக்கோம். நீ உண்மையை மட்டும் சொல்லுமா, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போனியா இல்லை அந்த புள்ளைய கூட்டுன்னு எக்ஸாம் எழுத போனியா அப்படிங்கிற மாதிரி என் சனாசி கேட்குறாரு. இதை கேட்ட உடனே எங்கள் அப்பாத்தாக்கு ஒரு சைடு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் திரு திரு முழிச்சிட்டாங்க. இந்த பக்கம் ஈஸ்வரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, நான் தான் அப்போவே சொன்னேன்ல இவங்க ஹாஸ்பிட்டல்லாம் கிளம்பி போல, வேற எங்கேயோ போயிட்டு இருக்காங்க, இதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் அப்போவே சொன்னேன்ல. இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான் அப்படின்னா தமிழ் செல்வி எதுக்கு கூட்டிகிட்டு போனோம், அது சேது மட்டும் கூட்டிகிட்டு போகலாம்ல, எனக்கு அப்போவே வந்து சந்தேகமாச்சு, நல்லா கேளுங்க எங்கே போனாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே ஈஸ்வரி சொல்லவும் என் அப்பத்தாக்கு ஒரு சைடு ரொம்பவே பயமாயிடுது. என்ன எல்லா சைடும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன பதில் சொல்ல போகிறோமோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி என் அப்பத்தா ரொம்பவே தயங்கி போய் உக்காந்துட்டு இருக்காங்க.